வணக்கம், Mangai Textiles. Mangai Textiles நிறைய நிறைய ஆஃபர் போட்டுட்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூப்பரான காம்போ ஆஃபர் தாங்க. நாலு சாரி 1000 ரூபாய். Crepe silk saree, synthetic saree and Poonam saree, அப்புறம் பாத்தீங்கன்னா வெயிட்லெஸ் சாரி, எல்லா சாரியுமே மிக்சிங்ல போட போறோம். நாலு சாரி 1000 ரூபாய் மட்டும் தான். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்டா பாக்குறது அழகான ஒரு கிரேப் சில்க் சாரி. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. Brown shade, orange with brown shade வரும்போது ரொம்ப சூப்பருங்க. ரொம்பவே அழகா இருக்கு. இது எல்லாமே நல்ல பிரீமியம் சாரி. 450 சாரீஸ் எல்லாமே இன்னைக்கு நாலு சாரி 1000 ரூபாய் கொடுக்க போறோம். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஜார்ஜெட் பூனம் சாரிங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கு. இந்த டிசைன்ஸ் கலருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு கிரேப் சில்க் சாரிங்க. இது நல்ல heavy crepe silk saree. Colours பாத்தீங்கன்னா மைல்டான ஒரு ஆரஞ்சு கலர்ல நல்ல ஃபிளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு கனகாம்பர பிங்க், சூப்பரான ஒரு பூனம் சாரிங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கு, அழகா இருக்கு. சேம் கலர் நீங்க வீடியோல பாக்குறதே தான். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான வெயிட்லெஸ் சாரிங்க. மார்பிள் ஷிஃபான் சாரி. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த டிசைன்ஸ். இதுல பாத்தீங்கன்னா பல்லு, பல்லுல டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் வந்து பிளவுஸ். அருமையான இந்த சாரி காம்போ ஆஃபர்ல வந்துருக்கு. நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு பிங்க் கலர் டிசைன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த டிசைன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான கலருங்க. நல்ல ஒரு ஆலிவ் கிரீன் கலர். ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா நல்லா ஹெவி ஜார்ஜெட் பூனம். ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. அருமையா இருக்கு இந்த சாரி. கட்டுறதுக்கு பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அருமையான ஒரு பூனம் சாரி. நாலு சாரி 1000 ரூபாயில. கலர் காம்பினேஷன் சூப்பர். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். அழகான ஒரு லெமன் எல்லோ கலருங்க. கிரேப் சில்க் சாரி. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு பிஸ்தா கிரீன் கலருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு, சாஃப்டா இருக்குங்க. கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா நேவி கலர்ல உங்களுக்கு இங்க வந்து ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய சாரீஸ் இருக்கு, பாத்திரலாம். லைட் வெயிட் ஷிஃபான் சாரிங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு இந்த கலர் டிசைன்ஸ் எல்லாமே. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு லைட் வெயிட் மார்பிள் ஷிஃபான் சாரிங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ப்ளூ கலர்ல சாரியோட பல்லு டிசைன், பல்லுவோட டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். லைட் வெயிட் ஷிஃபான் சாரி. ரொம்ப சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலர் டிசைன் சூப்பரா இருக்குங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு எல்லோ கலர். கலர் சூப்பரா இருக்குங்க. இந்த டிசைன்ஸ் ரொம்ப சூப்பர். நம்ம கிட்ட நிறைய வந்துட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும் பாருங்க. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரான காம்போ ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். நாலு சாரி 1000 ரூபாய்.
அழகான marble chiffon saree ma'am. Colour செமையா கொடுத்துருக்காங்க. ஒரு மல்டி கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் கட்டனோட நல்லா இருக்கும். பாட்டில் கிரீன் கலர்ல இந்த பார்டர், இதுல ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, கலர் டிசைன்ஸ். இதுல பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு கலர், நல்ல ஒரு சாண்டில் கலர், நல்ல ஒரு என்ன கலர் சொல்றது, ரொம்ப நல்ல ஒரு டார்க்கா இருக்கு. ரெட் கலர்ல பார்டர் ஃபிளவர் பேட்டர்னுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் நல்லா சாஃப்டா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரி எக்ஸ்பிளைன் பண்ண வரல, டக்குன்னு பாருங்க. சாரியோட கலர் டிசைன்ஸ் நாலு சாரி 1000 ரூபாய். அழகான லைட் வெயிட் ஷிஃபான் சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு. கலர் டிசைன்ஸ் செம்ம. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸுங்க. இதெல்லாம் ரொம்ப லைட்டா வேணும், லேசா இருக்கணுங்க கட்டுறக்கு அப்படின்னு நினைச்சீங்க இந்த மாதிரி சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நாலு சாரி 1000 ரூபாய். இந்த கலரே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு மல்டி கலர்ல ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகு சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். எல்லாருக்கும் பிடிச்ச பிளாக் கலருங்க. ரெட் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன். இந்த டிசைன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரில பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் பிளைனா வந்திருக்கு கருப்பு கலர்ல. இந்த ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப சூப்பருங்க. சைட்ல ஃபுல்லா பைப்பிங் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் டிசைன்ஸ் தான். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான கிரேப் சில்க் சாரிங்க. இந்த கலரே சூப்பரா இருக்கா. நல்ல ஒரு ஹெவி கிரேப் சில்க். இந்த சாரி எல்லாம் 550 சாரீஸ் காம்போ ஆஃபர்ல வருது. சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாருங்க. இது வந்து பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். ஸ்கிப் பண்ணா பாருங்க, நிறைய சாரீஸ் இருக்கு. செம்மையான காம்போ ஆஃபர் பொங்கல் முன்னிட்டு போட்டுட்டு இருக்கிறோம். நாலு சாரி 1000 ரூபாய். Light weight chiffon saree, marble chiffon saree ma'am. Colour சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு சீ கிரீன் கலர், அருமையான கலர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இதுல பாத்தீங்கன்னா பல்லுல டேசல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெகுலரா வேர் பண்றதுக்கு இந்த சாரி ரொம்ப சூப்பர் மேம். நாலு சாரி 1000 ரூபாய் சான்ஸே இல்லை. பிடிச்சிருக்குன்னா புக் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு கிரே கலர்ல பார்டர் பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க்ல ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த கலர் காம்பினேஷனே பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கு. நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் சாரி, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு லைட் கலருங்க. டிசைன் சூப்பரா இருக்கு. நல்ல கிரேப் சில்க் சாரி, சைனிங்கா இருக்கு. இந்த பார்டர் வந்து ஒரு காபி பிரவுன் ஷேட் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு சைனிங்கா இருக்கு. நாலு சாரி 1000 ரூபாய். அழகான கலருங்க. இந்த பிங்க் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நேவி ப்ளூ கலர்ல இந்த பார்டர் வருது. ரொம்ப அழகா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரி ஃபேப்ரிக் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். லைட் வெயிட் ஷிஃபான் சாரிங்க. ரொம்ப அழகா இருக்கு. செக்குடு டிசைன்ஸ் போட்டிருக்கு. வாடாமல்லி பிங்க் கலர்ல பார்டர் வந்திருக்கு. சாரியுமே ரொம்ப சூப்பர். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர்ல வரும்போது ரொம்ப ரொம்ப அழகுங்க. நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் வந்து ரொம்ப சூப்பரா இருக்குங்க. டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கு. நல்ல ஒரு பிரவுன் ஷேட்ல ஃபிளவர் பேட்டர்ன். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். லைட் வெயிட் ஷிஃபான் சாரிங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ரொம்ப லேசா நான் கட்டணுங்க, நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த சாரீஸ் எல்லாம் சூப்பரா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு கிரீன் கலர்ல ரொம்ப சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய்.
Light weight marble chiffon saree ma'am. இப்போ நம்ம பார்க்குற சாரீலாம் நீங்க மிக்ஸ் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லைட் வெயிட்டான சாரி எடுத்துக்கலாம், பூனம் சாரி எடுத்துக்கலாம், மெட்டல் ஷிஃபான் எடுத்துக்கலாம். ஸோ பாருங்க, கிரேப் சில்க்ஸ் கூட எடுத்துக்கலாம். எல்லாத்துலயும் மிக்ஸ் பண்ணி கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ நான் மிக்சிங் சாரி தான் போடுறேன். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இதுல பாத்தீங்கன்னா டேசில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 450 ரூபா. இந்த சாரீஸ் இப்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு கிரேப் சில்க் சாரியில மாம்பழ yellow colour with blue colour ma'am. Sir கட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கு மேம். கலர் காம்பினேஷன் சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். ரொம்ப அழகா இருக்கு. இந்த ப்ளூ கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. டார்க் அண்ட் இது வந்து லைட் கலர், இது வந்து டார்க் கலர். ரொம்ப அழகா இருக்கு. Light weight marble chiffon saree, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். Light weight marble chiffon saree இல்ல மேம், ஜார்ஜெட் சாரி. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. நழுவுது. நல்லா கட்ட தெரிஞ்சவங்களுக்கு அது கட்டவே முடியும். அவ்வளோ சூப்பரான இந்த சாரி. கலர் காம்பினேஷன் பாருங்க. Off white with orange colour, சென்டர்ல ஃபிளவர் டிசைன், சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு dark grey colour ma'am, garden saree. இது வந்து டபுள் ஷேடு தெரியுது. பார்டர் ஃபுல்லா பிளாக் கலர்ல ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர். சாரி ஃபுல்லுமே பீகாக் டிசைன்ஸ் வந்திருக்குங்க. நாலு சாரி 1000 மேம். சாரி 550 ரூபா. இது சூப்பரான ஆஃபர்ல கொடுக்குறோம். நாலு சாரி 1000 ரூபாய். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். அழகான ஒரு ஆலிவ் கிரீன் கலர். இந்த கலரே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரி. நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நல்ல பிரீமியமான சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். கிரேப் சில்க் சாரியில நல்ல ஒரு coffee brown shade, dark coffee brown ஷேட்ல checked designs ma'am. இங்க வந்து ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. கிரேப் சில்க் ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர் கிரேப் சில்க் சாரிங்க. நாலு சாரி 1000 ரூபாய்க்குள்ள சான்ஸ் இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். அழகான கலர், நல்ல ஒரு ஆஃப் ஒயிட்ல ப்ளூ கலர் மிக்சிங் வரும்போது ரொம்ப சூப்பர் ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கிரேப் சில்க் சாரிக்கு ஃபுல்லாமே ஒரு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்கு. சாரி ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க் இருக்கு. இந்த சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா 650 சாரீஸ் அப்படியே காம்போ ஆஃபர்ல கொடுக்குறோம். நாலு சாரி 1000 ரூபாய்க்கு. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே WhatsApp நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு ஆரணி பட்டு ஒரே ஒரு சாரீஸ் இருக்கு. இதுவும் உங்களுக்கு காம்போ ஆஃபர்ல வந்திருக்கு. நாலு சாரி 1000 ரூபாயில மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. சிகப்பு கலர் வித் பச்சை கலர்ல பார்டர் கட்டினீங்கன்னா செமையா இருக்கும். ஸோ பொங்கல் ஆஃபர். பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் சாலிடா வந்துரும் பாருங்க. அருமையா இருக்கு. இது ஒரே ஒரு சாரீஸ் தான் இருக்கு. நாலு சாரி 1000 ரூபாய். புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரீஸ் எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு லைக் போடுங்க. உங்க ஃப்ரெண்ட் யாராவது சாரீஸ் ரொம்ப விரும்புவாங்க, ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you.